3 முடிச்சு போட வேண்டிய கழுத்துல ஏற்கனவே 6 முடிச்சு போட்டாச்சு. இப்ப சொல்லுங்க, இதுக்கு மேலே நீங்க முடிச்சு போட தயாரா? நான் கன்னியானாலும் விதவையானவன், எனக்கு காதலிக்கிறதுக்கு தகுதி இருக்கா? இப்ப சொல்லுங்க, அந்த பூவை எடுத்து என் தலையில வைக்க போறீங்களா, இல்ல குப்பை தொட்டில போட போறீங்களா?
நான் நினைச்ச மாதிரி உன் கதையை கேட்டு ஓடிட்டான்.
ஏய் சீதா, ஏய்.
ஜீன்ஸ் தான் செலவு கம்மின்னு பார்த்தா இதுக்கு ஊசி நூல் செலவு எக்கச்சக்கமாகுதே. யார் இது கோட்டு சட்டையெல்லாம் போட்டு? யார் சார் நீங்க?
உள்ள போய் பேசலாம்.
மருமகளுக்கு வாழ்க்கை கொடுத்ததுனால ஆபீசருக்கு மெடல் கொடுக்க வந்திருப்பாங்களோ? மெடலை தாம்பூலத்துல வச்சா கொடுப்பாங்க. சார் என்ன உட்காண்டீங்க? சார் நீங்க சம்மதம் சம்மந்தம் இல்லாம அட்ரஸ் மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
கரெக்டான அட்ரஸ்க்கு சம்பந்தம் பேசத்தான் வந்திருக்கோம்.
என் வீட்டுல பொண்டாட்டி மட்டும்தான் இருக்கா, அவளுக்கு எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்களே. வேற பொண்ணு இல்லைங்களே?
இருக்காங்க.
யாரு?
உங்க மருமக.
நீங்க சம்மதம்னு சொன்னா உங்க மருமகளை எங்க மருமகளை ஆக்கிறோம்.
யோ எந்திரியா மேல, அசிங்கமா ஏதாவது பேசுறதுக்கு முன்னாடி மரியாதை வெளியில போயிரியா? ஏப்பா மாமனார் கிட்டவே மருமகளை பொண்ணு கேட்ட கதை எங்காவது நடந்திருக்கா?
நடந்தது இல்ல, நடத்தி காட்டுறேன்.
தம்பி நீ வேணா அவதார புருஷனா இருக்கலாம், ஆனா விதவைக்கு கல்யாணம் பண்ற அளவுக்கு நான் பெருந்தன்மையானவன் இல்ல. அங்கங்க போற?
தல்றா.
சீதா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நான் அங்கேயே சொல்லியிருப்பேன். ஆனா உனக்கு நம்பிக்கை வந்திருக்காது. உனக்கு நம்பிக்கை வரணுன்றதுக்காகத்தான் நான் அப்பா அம்மாவோட வந்திருக்கேன். எனக்கு வேற யாரோட சம்மதமும் தேவையில்லை. உன் சம்மதம் மட்டும் கிடைச்சா போதும்.
யோ, சம்மதம் சொல்றதுக்கு அவாரியா? இங்க எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அது நான் தான் எடுக்கணும். இவன் இந்த வீட்டை விட்டு போறதா இருந்தா நேரா சுடுகாட்டுக்கு தான் போகணும். இன்னொரு வீட்டுக்கு மருமகளா போக முடியாது. அம்மா சீதா, இந்த மகான் உனக்கு வாழ்க்கை கொடுக்க வந்திருக்காரு நினைக்கிறியா? நீ மாசம் மாசம் வாங்குறியா 5000 ரூபாய் சம்பளம், அதுக்கு ஆசைப்பட்டு வந்திருக்கேன்.
என் பையனுக்கு கோடிக்கணக்கான சொத்தோட பொண்ணு கொடுக்கறது கியூல காத்துக்கிட்டு இருக்காங்க. பணம் எனக்கு பெருசு இல்ல. என் பையன் சீதா மேல வச்சிருக்க பாசத்தினாலதான் இங்க வந்தோம். இதை நீ மரியாதையா ஒத்துக்கிட்டீன்னா உனக்கு தான் நல்லது.
ஏய், என்ன மிரட்டுறியா? போங்கடா வழிய.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசின அடிச்சு நொறுக்கிடுவேன். சீதா, ஒரு நல்ல நாளா பார்த்து நம்ம கல்யாண இன்விடேஷனோட வர்றேன். இதுக்கு நடுவுல உனக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லி அனுப்பு.
கிழிச்சிருவியா?
குடலை உருகிடுவேன். போலாம்பா.
அம்மா சீதா.
மேடம், உங்களுக்கு ரெஜிஸ்டர் வந்திருக்கு.
யார்கிட்ட இருந்து?
லாயர் கிட்ட இருந்து.
எனக்கு யார் நோட்டீஸ் அனுப்பியிருப்பாங்க?
நான் தான் அனுப்பிச்சேன்.
எதுக்கு?
எனது கட்சிக்காரரான சேகருக்கும் சீதான்கிற தங்களுக்கும் ஏற்கனவே திருமணம் நடந்துவிட்டது. ஆனால் நீங்கள் அருண் என்ற வாலிபரை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது. இந்து விவாக சட்டப்படி கணவன் உயிரோடு இருக்கும் பொழுது விவாகரத்து பெறாமல் இன்னொரு திருமணம் செய்து கொள்வது சட்டப்படி குற்றமாகும். ஆகையால் எனது கட்சிக்காரரான சேகர் அவர்கள் தன்னுடன் வந்து குடும்பம் நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறார்.
என்ன பயமுறுத்துறியா?
நோ நோ my dear, சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்கேன். என்னோட குடும்பம் நடத்த வரியா இல்ல கோர்ட்ல சந்திப்போமா?
கோர்ட்ல சந்திப்போம்.
வணக்கம் சார், நான் தான் அருண்.
ஓ, நீதான் அருணா? என்ன காம்ப்ரமைஸ்க்கு வந்துருக்கியா?
இல்ல, சீதாவை நீங்க போய் பார்த்து பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
பார்த்தா என்னடா பண்ணுவ? ஐயா கேக்குறேன்ல.
Order order.